அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 22/7/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய மதனப்பள்ளி மார்க்கெட் 27 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை நல்ல கலர் தமிழகத்திற்கானது 800 முதல் 1000 ரூபாய் வரையும், காய்வெட்டு தக்காளி அனைத்தும் 1000த்திற்கு மேல் 1200 வரையும் சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 1250 ரூபாய் வரையும் சென்றுள்ளது. அதேபோல் Ottupalli market, Chintamani market, Kolar market, Kalakada market அனைத்து ஊர்களுமே டாப் அண்ட் டாப் காய்வெட்டு தக்காளி 700 ரூபா வரை சென்றுள்ளது. 600 முதல் 700 வரை காய்வெட்டு தக்காளி. நம்பர் 1 கலர் தக்காளி 500 முதல் 600 வரை சென்றுள்ளது. இன்றைய நிலவர வீடியோவிற்கு சற்று தாமதமாகிவிட்டது, மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.